நாம் தமிழர் வெற்றி சின்னம் விவசாயி, இந்த நாட்டை மீட்கும் சீமான் சின்னம் விவசாயி.
தமிழ் தேசிய மண்ணின் விடுதலைக்கு செத்து விழும். அதே நேரத்தில் பதவி கேட்டு பல்விழித்து கைகட்டி நிற்கும் திராவிடம். இப்படி நிற்கிறீர்களே என்று கேட்டால், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் மற்றொரு தெருவில் மங்கள இசை கேட்கும் என்று வாய்கிழிய பேசும் இதாங்க திராவிடம். இது தேர்தல் வழக்கம் போல வரிசை நின்று வாக்கு செலுத்துகிற தேர்தல் அல்ல. வீழ்ந்துவிட்ட தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு செய்கிற புரட்சி மாறுதல் என்கிற எண்ணம் என்னிலும் இளைய என் தமிழ் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது என்கிற நிலையை உருவாக்கியது திராவிடம். தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை என்கிற நிலையை உருவாக்கப் போவது தமிழ் தேசியம். இதுவரை வழக்காடு மன்றத்தில் தாய்மொழியில் வழக்காடு உரிமை பெற்று தராதது திராவிடம். பெற்றே தீரும், அது தமிழ் தேசியம். என் இறைக்கு முன்பே என்னுடைய சிவன், என்னுடைய முருகன், என்னுடைய மாயோன், என்னுடைய இறைக்கு முன்பே எங்கள் குலதெய்வங்கள் கோயிலில் கூட எங்கள் தாய்மொழியில் வழிபாடு இல்லை. மணிநெற்றி உமிழ்ச்செங்கல் தலம்புரை சுடற்கடவுள் தந்த தமிழ் சிவபெருமானே தந்த தமிழ். அந்த சிவனுக்கு முன்பே தாய்மொழி தமிழில் தேவாரம் திருவாசகம் பாடப்படவில்லை. எங்கள் இறை முருகனுக்கு முன்பே திருப்புகழோ திருமுருகாற்றுப்படையோ இல்லை. பத்தி திரு முத்து திருநகை பாடப்படவில்லை. ஔவையின் தமிழள்ளி பருகியவனுக்கு தமிழ் இல்லை. நக்கீரனின் தமிழோடு விளையாட வந்த சிவனுக்கு தமிழில் மந்திரம் இல்லை. என் இறைக்கு முன்பு என்னதும் தாய்மொழி தமிழிலேயே மந்திரங்கள் ஓதப்படும். இது தமிழ் தேசியம். எல்லா கோயில்களிலும் நன்னீராட்டுகிற போது குடமுழுக்கு நாளிலே தமிழிலே மந்திரங்கள் ஓதப்படும். ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கம். தமிழ் தேசியம் தன் இனத்தின் விடுதலைக்காக, தன் தாயக மீட்சிக்காக பெற்ற தாய் தந்தரை, பெற்ற மனைவி, கட்டிய மனைவியை, பெற்ற பிள்ளைகளை அத்தனையும் பழிக்கும் தமிழ் தேசியம். திராவிடம் பெற்ற பிள்ளைகளுக்கு பதவி கேட்டு பல்லிழித்து நிற்கும் இதாங்க திராவிடம். அதே நேரத்தில் தமிழ் தேசிய மண்ணின் விடுதலைக்கு செத்து விழும். அதே நேரத்தில் பதவி கேட்டு பல்லிழித்து கைகட்டி நிற்கும் திராவிடம். இப்படி நிற்கிறீர்களே என்று கேட்டால், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் மற்றொரு தெருவில் மங்கள இசை கேட்கும் என்று வாய்கிழிய பேசும் இதாங்க திராவிடம். ஐம்பதனாயிரம் பிள்ளைகள் பொது தேர்வில் தாய்மொழி தமிழிலே தேர்வெழுத வரவில்லை திராவிட ஆட்சி.
கொடுமை, கொடுமை. இது தமிழுக்கு அரண். எங்கே இருக்கு தமிழ்? ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, பயிற்று மொழி, இல்ல பேச்சு மொழி. தமிழில் யாருக்காவது தடையின்றி உரையாட பேச வருமா? வருமா? வராது. சும்மா போற போக்குல அவங்க தான் தமிழை பாதுகாத்தார்கள், அவர்கள் தான் அரண் திட்டமிட்டு ஒழித்தார்கள். இரண்டு ஒண்ணுனா எப்படி ஒண்ணாகும்? எப்படி ஒண்ணா? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம் உங்கள் பிள்ளைகள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, இது தேர்தல் வழக்கம் போல வரிசை நின்று வாக்கு செலுத்துற தேர்தல் அல்ல. வீழ்ந்துவிட்ட தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு செய்கிற புரட்சி மாறுதல் என்கிற எண்ணம் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. சும்மா பெருமைக்கும் பாட்டன் பூலித்தேவனுக்கும் மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியாருக்கும் பாட்டிக்கும் அழகு முத்துக்கோனுக்கும் சுந்தரலிங்கத்திற்கும் பெரும்பிடுகு முத்தரையருக்கும் தீரன் சின்னமலைக்கும் மாலையிட்டு மரியாதை செய்வது பிரச்சனை பெருசில்லை. அந்த மான மறவர்கள் எதற்காக போராடி மாண்டார்களோ அந்த இன உணர்வை, தன்மான உணர்வை தன் ரத்தத்தில் குருதியை ஏற்றிக் கொண்டு களத்தில் நின்று வெல்லணும். இந்திய பெருநிலத்திலே எந்த மகனும் செய்யாத ஈக தியாக தியாகங்களின் பாட்டனார் நம்முடைய பாட்டன் வ உ சி. மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? எனக்கு ஒரு பெருமை உண்டு. என் பாட்டனார் சிறை இருந்த அறைக்கு அருகிலே நான் நாற்பத்தைந்து நாட்கள் சிறை இருந்தேன் என்கிற பெருமை எனக்கு உண்டு. தன் சொத்துக்களை எல்லாம் உங்களால் அன்னைக்கு அவங்க தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். ஒரு முறை நேர் நின்றால் அன்னைக்கு தொகை ஐம்பதனாயிரம். எப்படி இருக்கு பாத்தீங்க? எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்திருப்பாரு. அந்த சொத்துக்களை எல்லாம் இந்த மண்ணின் விடுதலைக்காக வீசி எறிந்தவர். நாங்கள் தமிழ் தேசம் பேசுவது உனக்கு இன்னைக்கு புதுசா இருக்குல்ல? தமிழ் நேசன் என்று பத்திரிகை இதழ் நடத்திய பெருந்தகை நம்முடைய பாட்டனார் வ உ சி அவர். அந்த தமிழ் நேசன் தான் இன்னைக்கு நாங்க பேசுறது. பாட்டனார் பண்ணார், பேரை பேசுறேன், அவ்வளவுதான். கடைசி காலத்தில் எல்லா சொத்தையும் நாட்டுக்காக மக்களுக்காக கொடுத்து விட்டு மன்னனை விட்டு பிழைத்தார் என்கிற வரலாற்று உண்மை உனக்கு தெரியுமா? அந்த மகத்தான மாமனிதனின் பேரனும் பேத்திகளும் இந்த மண்ணில் அதிப அனுபவித்த அதிகாரம் என்று சொல்லலாம். ஒன்று சொல், அவருக்கு இல்லாத, அவர் சந்ததிக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்கு உண்டு? எவனுக்கு உண்டு?
போய் மாலை போட்டு கும்பிட்டா பத்தாது தம்பி, ஒட்டப்பிடாரத்துல மாலை போட்டு கும்பிட்டா பத்தாது. கொடுமை தம்பி. தமிழ் திராவிடர்களுக்கு ஒரு மொழி, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். தமிழ் தேசியர்களுக்கு அது உயிர், அது மூச்சு, அது முகம், அது முகவரி, அது அடையாளம், அது இலக்கியம், அது வரலாறு, அது பண்பாடு, அது வாழ்வியல். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு தம்பி. அது தனி மேடை, அது தனி, அதுக்கு தனி கச்சேரி இருக்கு. இப்போதைக்கு நீ இந்த சாதி வாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி நீ எழுதி வச்சுக்கிறா, எடுக்க மாட்டாங்க. யார் எடுப்பா? பெரியார் பேரை சொல்லுகிற இவர்கள் எடுக்க மாட்டார்கள். பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் வாழ்ந்துதான் எடுப்போம், எடுப்போம். எல்லாருக்கும் உண்டானதை சரியாக பிரித்து கொடுப்போம். விளங்கிச்சா? விளங்கிச்சு. இதோட போற திருப்பி அண்ணன் வருவேன், மறு சுற்று வருவேன். இது வாசன் போடுறனோ இல்ல வேற ஊர்ல பேசணும், அங்கேயும் கத்துவேன், உனக்காக தான் கத்துவேன். வந்து புரட்சி எப்போதும் வெல்லும், நமது கட்சி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகும், இலக்கை வென்றாகும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழ்.